Hi viewers, welcome to Sri Akshaya's Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல வரப்போற ஆடி இறுதிக்கு ஒரு ஸ்பெஷலான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். அது என்னன்னா Tirunelveli Special ஆடி கும்மியான ரெசிபி தான் இது. ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாசம் கடைசி நாள்ல இந்த ஸ்வீட் பண்றது வழக்கம். ஸோ இது வந்து ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு பேர் சொல்லி சொல்லுவாங்க. கும்மாயம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் திருநெல்வேலி சைட்ல பாத்தீங்கன்னா இதை வந்து கும்மியானம்னு தான் சொல்லுவாங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இந்த ஸ்வீட் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம தேவையான பொருட்களை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு நான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க போறோம் நம்ம. இந்த கருப்பு உளுந்துனால அது வறுபட்டு இருக்கிறது நமக்கு வந்து தெரியாது. அதனால கொஞ்சமா வெள்ளை உளுந்து இதோட சேர்த்துட்டோம்னா ஸோ அது வறுபட்டு வர்றது நமக்கு தெரியும். ஏன்னா அந்த வெள்ளை கலர்ல வந்து கலர் சேஞ்ச் ஆகுறப்போ நமக்கு தெரியும் வறுபட்டுருச்சா இல்லையான்னு. ஸோ அதுக்காக கொஞ்சமா வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா பொறுமையா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரும், கலரும் லைட்டா சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ வறுபட்டோடனே அதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். இப்போ அடுத்ததா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்துக்கலாம். இப்போ அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்க போறோம். அதாவது இதுவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அந்த தோல் வந்து நல்லா பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம இதையும் நம்ம எடுத்துடலாம். பாருங்க, அங்கங்க லைட்டா தெரியும் தோல் நல்லா பிரிஞ்சு வருது. ஸோ இப்போ இதையும் நம்ம வேற பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். அடுத்ததா நம்ம பச்சை பயிறு எடுத்துக்கிறோம். அதுவும் 2 டேபிள் ஸ்பூன். நான் இப்போ எடுத்திருக்க எல்லா பொருட்களுமே 2 2 டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இந்த பச்சை பயிரையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் நல்லா கலர் மாதிரி நல்லா வாசனை வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பச்சை பயிரும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேற பாத்திரத்துக்கு மாத்திக்கோங்க. இப்போ அடுத்ததா கொள்ளு எடுத்துக்கலாம். இது திருநெல்வேலி சைட்லாம் பார்த்தீங்கன்னா காணம்னு சொல்லுவாங்க. வந்து கருப்பு கலர்லயும் இருக்கும். பட் இன்னைக்கு வந்து நான் வெள்ளை கலர் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து கொள்ளுன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நல்லா உப்பி வரும், அதாவது நல்லா உருண்டையா வரும். ஸோ அந்த அளவு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் தட்டையா இருந்தது. அது நான் வறுபட்டோன்னே லைட்டா அந்த உருண்டையா வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததா தட்டாம்பயிறு, அதுவும் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க போறோம். இதுவும் அந்த தோல் வந்து லைட்டா கலண்டு வரும். ஸோ அந்த டைம்ல இதையும் நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ அடுத்ததா 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். அதை லைட்டா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். அடுத்ததா இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த அரிசி நல்லா பொரிஞ்சு பருப்பும் நல்லா வறுபட்டு வரணும். ஸோ ரெண்டும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதுல நீங்க உங்களுக்கு விருப்பப்பட்ட பயிர் எது வேணாலும் நீங்க சேர்த்துக்கலாம். பாருங்க, அரிசி நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பருப்புமே நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம வேற பாத்திரத்துக்கு மாத்திட்டு இது நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நான் இன்னைக்கு உளுந்து, தட்டைப்பயிறு, காணம், பச்சைப்பயிறு, கொண்டக்கடலை, கடலைப்பருப்பு, அரிசி இதெல்லாம் தான் எடுத்திருக்கேன். அது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி அரைச்சா போதும். ரொம்ப நைஸா அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி அரைச்சாதான் நல்லா இருக்கும். ஸோ நல்லா கொரகொரப்பா திரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம குக்கர்ல வேக வச்சுதான் எடுக்க போறோம். இப்போ அந்த திரிச்ச பவுடர் பார்த்தீங்கன்னா எனக்கு 1 கப் அளவுக்கு இருக்கு. ஸோ அதுக்கு நான் அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்க போறேன். இதை நீங்க குக்கர்ல சேர்த்து ப்ரெஷர் குக் பண்ணியும் நீங்க செய்யலாம். அப்படி இல்லாட்டி நீங்க பாத்திரத்துல கூட சேர்த்துட்டு நல்லா கைவிடாம கிண்டிட்டே கூட இருக்கலாம். பட் அதை விட இந்த மெத்தட் ரொம்ப ஈஸி. ஸோ நீங்க குக்கர்ல ஒரு தடவை செஞ்சு பாருங்க, டக்குன்னு முடிஞ்சிரும் வேலை. இப்போ எந்த கப்புக்கு அந்த அரைச்ச பவுடர் இருந்ததோ அதே கப்புக்கு 3 கப் தண்ணி சேர்த்து ஒரு 3 விசில் வர வரைக்கும் நம்ம அதை ப்ரெஷர் குக் பண்ண விட்டுறலாம். அது ரெடி ஆகுறதுக்குள்ள நம்ம கருப்பட்டி வந்து கரைச்சி எடுத்துக்க போறோம். இதுக்கு வந்து கருப்பட்டி சேர்த்து செஞ்சாதான் இது வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இல்லை நீங்க வெல்லம் கூட சேர்த்து செய்யலாம், இல்லை பாதி கருப்பட்டி பாதி வெல்லம் கூட சேர்த்து செய்யலாம். பட் கருப்பட்டி சேர்த்து செஞ்சு பாருங்க, டேஸ்ட் இன்னும் சூப்பரா இருக்கும். அன்னைக்கு 1 கப் பவுடர் இருந்துச்சு இல்லையா, ஸோ 2 கப் அளவுக்கு கருப்பட்டி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதுல 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்க போறோம். இதுக்கு பாகுபதம்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கருப்பட்டி எல்லாமே நல்லா கரைஞ்சாலே போதும். இப்ப பாருங்க, 3 விசில் வந்துருச்சு. இப்ப ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஆல்ரெடி நம்ம பயிர் எல்லாமே நல்லா வறுத்து தான் திரிச்சு சேர்த்துருக்கோம். ஸோ அதனால நல்லா வெந்துரும். இது வேகிறப்பவே நல்ல மணமா இருக்கும்.
பாருங்க, உங்களுக்கே நல்லாவே தெரியும், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுல நம்ம கருப்பட்டி கரைசலை நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டு இதை மறுபடியும் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நீங்க குக்கர்ல சேர்க்காம வேற பாத்திரத்துல செஞ்சீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும் அது வெந்து வர்றதுக்கு. இப்போ குக்கர்ல சேர்த்தனால 3 விசில் வச்சாலே போதும், அது டக்குன்னு வெந்துடும். அதுவும் இல்லாம நீங்க கைவிடாம கிண்டிட்டே இருக்கணும். பட் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப ஈஸியா வேலை முடிஞ்சிடும். இப்போ அது வந்து ரொம்ப கெட்டியா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ஸ்பூன் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தாதான் நல்லா இருக்கும். சில பேர் அப்படியும் செய்வாங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் கெட்டியா வேணும், கேசரி பதத்துக்கு வேணும்னா கூட நம்ம இதை தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கைவிடாம கிளறிட்டே இருந்தோம்னா ஸோ அந்த பதத்துக்கு கெட்டியாகவும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ நீங்க அந்த இதுக்கு நீங்க பண்ணிக்கலாம். இப்போ அது நல்லாவே கொதிச்சிடுச்சு. இப்போ இதுல தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் இதோட சேர்த்து நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கொதி வந்துட்டு இருக்கு. இப்போ அடுத்ததா இதுல வந்து சுக்கும் ஏலக்காவும் சேர்த்து நான் திரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதுல இருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட Kummiyanam Recipe ரெடி. எங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பதத்துல இருந்தாதான் பிடிக்கும். ஸோ அதனால நாங்கள் இந்த ஸ்டேஜ்ல ஆஃப் பண்ணிக்கிறோம். இப்போ உங்களுக்கு இதோட கட்டியா வேணும்னா நீங்க இன்னும் அதை கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இன்னும் கெட்டியா ஆயிடும். அதாவது இந்த சக்கரை பொங்கல் அந்த பதத்துக்கு கூட வந்துடும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி நீங்க பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததா ஒரு பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதில் பொடியா நறுக்குன தேங்காய் அதோட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் எல்லாமே நல்லா கோல்டன் கலர்ல வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து அந்த ஸ்வீட்டோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்க போறோம். இதுல நீங்க வந்து முந்திரி சேர்க்கணும்னா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு முந்திரி எதுவும் சேர்க்கல, ஒன்லி தேங்காய் மட்டும் தான் நான் இன்னைக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதை அந்த ஸ்வீட்டோட சேர்த்து நல்லா கலர் விட்டு எடுத்தோம்னா நம்மளோட ஆடி Kummiyanam Recipe ரெடி.
சாப்பிட ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் இந்த Aadi Iruthi அன்னைக்கு இந்த Kummiyanam Recipe செய்வாங்க. இதோட சேர்த்து உளுந்த வடையும் செய்வாங்க. ஸோ செஞ்சு முன்னோர்களுக்கு வந்து படைக்கிறது வழக்கம். திருநெல்வேலி சைடில் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.